தோல்வி அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். அதாவது எடிசன் இருக்காருங்க இல்லையா, பல்பை கண்டுபிடிச்சவர். அவர் பல்பை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி 1000 தடவைக்கு மேலே தோத்துட்டு அதுக்கப்புறம் தான் பல்பை கண்டுபிடிச்சேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது அந்த பல்புக்காக 1000 தடவைக்கு மேலே முயற்சிகள் செஞ்சு அந்த முயற்சி வீணாக போய் தோல்வி அடைஞ்சு கடைசியில் தான் அந்த பல்பை கண்டுபிடிச்சேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ ஒரு வெளிச்சத்தை கண்டுபிடிக்கிறதுக்காக ஒரு மனுஷன் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன் அப்படின்றத சொல்லியிருக்காரு. அது அந்த உலகம் ஏற்றுக்குச்சு. அதேமாதிரி தாங்க நம்ம வாழ்க்கையிலையும். நம்ம வாழ்க்கையில் ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டு இருப்போம். நம்ம வந்து ஒரு கவர்மெண்ட் வேலை வாங்கிட்டோம் அப்படின்னா அது நம்ம லைஃபுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஒரு டிகிரி முடிச்சுட்டு ஒரு வேலை வாங்கிட்டோம் அப்படின்னா அது நம்ம லைஃபுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கடன் பாரத்தையெல்லாம் தீர்த்துட்டோம் அப்படின்னா இனி நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கலாம், சொத்து சம்பாதிக்கணும், வீடு கட்டணும், குழந்தைங்களை கரை சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஏதாவது ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்போங்க. கண்டிப்பாக தோல்வி வரும், கண்டிப்பாக பிரச்சனை வரும், கண்டிப்பாக கஷ்டம் இருக்குங்க. நம்ம வாழ்க்கையில் ஒரு வெளிச்சத்தை உண்டாக்கணும், நிரந்தரமான ஒரு வெளிச்சத்தை அமைச்சுக்கணும் அப்படின்னா அதுக்காக கண்டிப்பாக கஷ்டப்பட்டு தாங்க ஆகணும். எப்படி எடிசன் ஒரு வெளிச்சத்தை கண்டுபிடிக்கிறதுக்காக, நிரந்தரமான ஒரு வெளிச்சத்தை, அதாவது பல்பு கண்டுபிடிக்கிறதுக்காக 1000 தடவைக்கு மேலே தோத்தாரோ, அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் ஒரு முக்கியமான வெளிச்சத்துக்காக 1000 தடவை தோத்தாலும் தப்பே இல்லைங்க. எத்தனை தோல்வி வந்தாலும் சரி, விடாமுயற்சியோட முயற்சி பண்ணுங்க, நீங்கள் சாதிச்சு காட்டுவீங்க. உங்கள் வாழ்க்கை உங்களுக்கு தாங்க. சரிங்க, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களை Motivation பண்ணியிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்த Motivation வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.